நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை பார்த்து மிகவும் வருத்தமடைகிறோம். சேலத்தை சார்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் வாகனத்திற்கு உள்ளாகவே 3 நாட்களாக இறந்து கண்டறியப்பட்ட ஒரு செய்தியை பார்த்தோம். பின்னணியில் கடன் தொல்லையால் இறந்திருப்பதாக அந்த செய்தியை பார்க்கும் பொழுது மிகுந்த அதிர்ச்சியாக இருக்கிறது. கடன் தொல்லையால் தற்கொலை மரணங்கள் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. கடன் பெற்றவர் கடன் கொடுத்தவர் என்கின்ற நிலைமை இந்த சமுதாயத்தில் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒன்று. ஆனால் அதில் நியாயமான முறையில் கடன் வசூலிக்கப்படுகிற அந்த தன்மையில்தான் கடன் தொல்லையால் இறக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதன் கடன் பெறுகிறார். கடன் கொடுத்தவர் அவர் எவ்வாறு அந்த பணத்தை பிரட்டினார் என்பது அவருக்குத்தான் தெரியும். ஒரு சில பேர் தனக்கு வட்டி கிடைக்கும் என்பதற்காக தன்னிடம் இருந்த சேமிப்பு தொகையை கூட கடனாக கொடுக்கலாம். உண்மையிலேயே பல பேர் பெருமையான வட்டி பெற வேண்டும், மீட்டர் வட்டி பெற வேண்டும், தண்டல் வட்டி பெற வேண்டும், கந்து வட்டி பெற வேண்டும் என்பதற்காக பல தவறான வழிகளில் ஈட்டிய பணத்தை கடனுக்கு கொடுக்கலாம். நான் இரண்டாவது வகையில் சொன்ன கடன் கொடுத்தவர்கள் தான் அதிகம். முதல் வகையில் சொன்னவர்கள் ஒரு சில பேர். உண்மையிலே ஏதாவது ஒரு 3% வட்டி கிடச்சிச்சின்னா ஒரு உதவியாக இருக்கும், பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் சில பேர் இருக்கலாம். பல பேர் தாங்கள் இல்லீகலாக சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தை மேற்கொண்டு பெருக்க வேண்டும் என்பதற்காக வட்டிக்கு விடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வட்டிக்கு கடன் பெற்றவர்களுடைய நிலைமை என்னவென்றால், அதில் 100ல் 10% பேரால் தான் முறையாக திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அதில் தொழில் நஷ்டம், குடும்ப சூழ்நிலை, அவர் நம்பி செய்த இன்னொரு நபர் அந்த பணத்தை ஏமாற்றி விட்டு செல்வது, அல்லது இவர் ஆடம்பரமாகவே ஏதோ ஒரு சூழ்நிலையில் செலவழிக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர் கடன் கொடுத்த பெற்றவர் கடனை முறையாக திருப்பி செலுத்த முடியாமல் போகலாம். அப்போ வட்டிக்கு நெருக்கடி வருகிற பொழுது ஒரு கட்டத்தில் வட்டி கட்டுவதற்காகவே வட்டிக்கு பணம் வாங்கக்கூடிய நிலைமை, அந்த வட்டிக்கு வாங்கியதற்கு வட்டி கட்டுவதற்கு இன்னொரு இடத்தில் வட்டிக்கு பணம் வாங்குகிற நிலைமை, இப்படி வட்டிக்காகவே வட்டிக்கு பணம் வாங்கக்கூடிய நிலைமை நீட்சி அடைகிற பொழுதுதான் குடும்பத்தில் அந்த சிக்கல் ஏற்பட்டு தினசரி ஒவ்வொருவருமாக வீட்டிற்கு வந்து அந்த கௌரவமான நிலையை கெடுக்கிற பொழுது, பிள்ளை குட்டிகள் முன்னால், அக்கம் பக்கத்தில் உள்ள முன்னால் கேவலப்படுத்துகிற பொழுது, அதுவும் கடன் கொடுத்தவர்கள் மனிதாபிமானமாக நடந்து கொள்வதும் இல்லை. ரொம்ப ஆக்ரோஷமாக தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறது, அவங்களுடைய மனைவிமார்களை பேசுகிறது, தாய்மாரை பேசுகிறது, பெண் குழந்தைகளை பேசுகிறது, குழந்தைகளை பேசுகிறது, இப்படி பல்வேறு விதமான மன அழுத்தத்திற்கு ஆளாகிற பொழுது ஒரு கட்டத்திலே அந்த கடன் பெற்றவர் குடும்பம், இனிமேல் நாம் எப்படி கடனை திருப்பி செலுத்தப் போகிறோம், வழி இல்லை, எப்படியாவது மரணித்து விடலாம் என்கின்ற முடிவை எடுத்து விடுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு தெரிய வருகிறது. இதை பொறுத்து சட்டங்கள் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் கந்துவட்டி தடை சட்டம் என்பதையே கொண்டு வந்தாங்க. கந்துவட்டி தடை சட்டம் என்பதை மாண்புமிகு தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு திரைப்பட இயக்குனருடைய சகோதரர் இறந்ததற்காக, அந்த வட்டி தொல்லையில் இறந்ததற்காக அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து இன்னும் கிராமங்களில் நிறைய போய் சேரலை. அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா, கிராமத்தில் அழகான சான்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில பேர் வட்டியை அதிகமாக செலுத்தியிருப்பாங்க, அசலை தாண்டி செலுத்தியிருப்பாங்க. ஆனாலும் வட்டி கொடுத்தவர் அசலுக்காக அவர்களை தொடர்ந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் கடை வச்சுருந்தாருன்னா கடையை பூட்டுவார், டூ வீலரில் பால் ஊற்றிக்கிட்டு இருப்பார், அந்த வண்டியை பறிச்சுக்குவார், ஆடு மாடுகளை வச்சு பழச்சிட்டு இருப்பாங்க, ஆடு மாடுகளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க, குடிசை வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வீட்டை பூட்டிடுவாங்க, ஒரு காணி நெய் காணி செய்யில் போய் ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணியிருப்பாங்க, அதை போய் அறுத்துட்டு போயிடுவாங்க. இது எல்லாம் என்ன நடந்துகிட்ருக்கு. ஒரு சில விழிப்புணர்வான மாவட்டங்கள் இல்லாமல் இருக்கலாமே ஒழிய பல்வேறு இடங்களில் இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தினசரி கிட்டத்தட்ட 50% மேற்பட்டவர்கள் வட்டி தொல்லையால் தங்களுடைய கௌரவத்திற்காக வெளியில் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது காவல்துறைக்கு தெரியும், ரெவன்யூவுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதனுடைய நிலைமை தொடர்ந்து போவதற்கான காரணத்தை பார்க்கிற பொழுது இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும். கந்து வட்டி தடை சட்டம் அழகான 3 பிரிவுகளில் அழகாக சொல்கிறாங்க. அந்தந்த ஜூரிசிக்ஷனில் இருக்கிற நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திலே தங்களுக்கு யாராவது கந்து வட்டியால் தொந்தரவு செஞ்சாங்க அப்படின்னா நீங்கள் மனு செய்யலாம்.
அந்த மனுவில் நான் இவ்வளவு அசலை இவ்வளவு வட்டி செலுத்தியிருக்கிறேன், நான் பெற்ற அசலை தாண்டி செலுத்தியிருக்கிறேன் என்று முறையாக தெளிவுபடுத்தி விட்டீர்கள் என்றால் அந்த நீதிமன்றம் அந்த கடன் கொடுத்தவரையும் பெற்றவரையும் அழைத்து பேசி வட்டியை ஈடுகட்டி அந்த வழக்கை முடித்து வைக்கிறது. ரொம்ப கட்டணமே இதுக்கு கிடையாது. எவ்வளவு வராது, வெறும் 200 ரூபா தான் கட்டணம், நீதிமன்ற கட்டணம். பயப்படவே வேண்டாம். சொத்தை பறிச்சிட்டாங்களா அதை ரெஸ்டோரேஷன் பண்ணி கொடுப்பாங்க, வட்டியை சரி பண்ணி கொடுப்பாங்க. அசலுக்கு மேலே வட்டி கட்டியிருந்தால் அதை ஈடுகட்டி கடனை தீர்த்து வைக்கக்கூடிய மிக அருமையான சட்டம் இந்த கந்து வட்டி தடை சட்டம். இதை மக்கள் விழிப்புணர்வோடு தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வந்து இந்த சட்டத்தால் இந்த வட்டி தொந்தரவால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் நம்ம வந்து அதில் பரிணாமம் நம்முடைய பரிகாரத்தை தேடிக்கொள்ளலாம். இந்த பரிணாம வளர்ச்சி உலகத்தில், சட்ட வளர்ச்சி உலகத்தில் இந்த சட்டத்தை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த குடும்பத்தை பார்க்கிற பொழுது, வீடியோவில் பார்க்கிற பொழுது மிகுந்த கண்ணீர் வருகிறது. அந்த காருக்குள்ளே இருந்தபடி இறந்ததாக அந்த வீடியோ காட்சிகளை நம்ம பார்த்தோம். டிவியில் பார்க்குற பொழுது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இதை வந்து காவல்துறையும் வழக்கறிஞர்களும் தன்னார்வலர்களும் எடுத்து சொல்லி, இருக்கிறவங்ககிட்ட தான் கடன் வாங்க போகிறான், இல்லாதவன் அப்படி வாங்கி அவன் ஒரு வேளை தவறு செஞ்சால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கங்க. காசு இருக்கிற இடத்தில் இருந்து கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்களை இறைவன் வைத்திருக்கிறான். அவன் கஷ்டப்படுகிறவன் உங்களிடம் கை நீட்டக்கூடிய இடத்திலே இறைவன் அவனை வைத்திருக்கிறான். ஆகவே கொடுத்தவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் தனவணிகர்கள் கூட இந்த வட்டிக்காக கடைசி வரையில் பல பேரை தொந்தரவு செய்யக்கூடிய நிலைமையெல்லாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் எதுவுமே நிலைக்கக்கூடியது இல்லை. உங்களை ஆண்டவன் கொடுக்கும் இடத்தில் வைத்திருப்பதால் கேட்கும் இடத்தில் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களிடம் திரும்ப கொடுப்பவனிடமுடைய சூழ்நிலையை அறிந்து அவர் உதவிடும் நோக்கில் மனிதாபிமானமாக நடந்து இந்த வசூல் பண்ணால் இந்த மாதிரியான தற்கொலை மரணங்களை தவிர்க்க முடியும். அதே நேரத்தில் நீங்கள் தைரியமாக கடன் பெற்றவர்கள் இனிமேல் யாரும் தைரியமாக இருங்க, கோழையாக இருக்காதீங்க. நம்மகிட்ட ஒரு சொத்து இருந்தால் கூட விற்றுட்டு கூட கட்டுங்க, நம்ம எப்போ வேணாலும் சம்பாதித்துக்கலாம். இந்த உலகத்தில் உயிர் வாழ்கிறது தான் வந்து கஷ்டமே ஒழிய நம்ம வந்து செத்து போனோம்னா எதுவும் நடக்க போகிறதில்லை. ஆகவே எந்த சூழ்நிலையிலும் கோழை மனதோடு கடன் பிரச்சனைகளிலே தற்கொலை செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.